ஏக்கா இப்படி வேகாத வெயில வந்துகிட்டு இருக்க?
மதிய சாப்பாடுக்கு வந்துருவேக்கான்னு சொல்லிட்டு போன, நேரமாய் போச்சு. நீ பசி தாங்க மாட்ட, இந்த வழியா தானே வருவாயின்னு உனக்கு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏங்க இவ்வளவு தூரம் வந்தாச்சு, இங்கதான் இருக்குது வீடு, அங்க போய் சாப்பிட்டுக்கோ.
இப்பவே கண்ணெல்லாம் உள்ள போய் முகமெல்லாம் வாடி போயிருக்கு. இப்படியே ஊருக்குள்ள போனா நீ கிறங்கி போய் வந்திருக்காயின்னு எல்லாரும் சொல்லுவாங்க. இங்கேயே உட்கார்ந்து சாப்பிட்டு தெம்பா போலாவா.
நீ சொன்னா கேட்க மாட்டேன். கொண்டா. ம் சபா சபா சபா. கொண்டா. சரி, சாப்பாடு போடு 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 போடுக்கா, ஊத்துக்கா, ஊத்து ஊத்து.
ஐயோ, குழம்பு அதிகமா ஊத்திட்டலப்பா.
ஆமாக்கா
கொஞ்சம் சோறு போடட்டுமா?
போடு. ஆனா இலையில இடம் இல்ல, அதை பாத்துக்க. போடு. சரி, அந்த தட்டு எடுக்க, தட்டு எடு.
எதுக்கு இந்த தட்டுல சாப்பாடு எடுத்து வச்சிட்டு இருக்க?
சாமிக்கு, நம்ம கொலசாமி முடிக்கிற காலிக்கு.
என்ன சாமிக்கு? சாமிக்கு இது போதும், முதல்ல நீ சாப்பிடு.
சாமிக்கு இது போதும்க்கா, எங்க அக்காக்கு இது பத்தாது.
நான் இப்பதான்ப்பா சாப்பிட்டேன்.
ஏக்கா போய் சொல்றேன், நான் சாப்பிடாம நீ எப்ப சாப்பிட்டுருக்க?
ஏ மல்லிகா, உன் மச்சனுக்கு நீ பச்சை தண்ணி கொடுத்தா கூட பதனி மாதிரி இனிக்குங்கிற. உன் முகத்துல முழிச்சாதான் அவருக்கு பொழுதே விடியுங்கிற.
அவர் நாய கூட தோத்தோன்னு கூப்பிடுறாரு, உன்னை அது கூட சொல்ல மாட்டேங்கிறாரு.
என் மச்சான் என் மேல எவ்வளவு பாசமா இருக்காங்கன்னு உங்களுக்கு என்னடி தெரியும்?
ஏய், அங்க பாருங்கடி யாருன்னு.
ஏய், என் மச்சான் என் மேல எவ்வளவு உசுரா இருக்காங்கன்னு இப்ப காட்டுறேன்.
ஏய்
ஏன் மச்சான் வெக்கப்படுறீங்க? என்னைக்கு இருந்தாலும் நான் தானே பார்க்க போறேன். சும்மா எந்திரிங்க.
ஏய், இங்க வந்து என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
குளிக்க வந்தேன்.
அதான் ஓட போற தண்ணியா போயிட்டு இருக்குல்ல, அங்கிட்டு ஒரு ஓரமா உட்காந்து குளிச்சு அப்படியே எந்திரிச்சு போக வேண்டியதானே?
அது எப்படி? என் மச்சான் குளிச்ச தண்ணியில தான் நான் குளிப்பேன்.
அஜி பாடி.
சரி போனோம், அவ்வளவுதானே, இந்தா போறேன்.
அது மல்லிகா, அதெல்லாம் எடுத்து போட்டீங்கன்னா நான் எப்படி வெளியே வருது?
சும்மா அப்படியே வாங்க.
இது மாதிரி எனக்கு ஏகப்பட்ட வேலை இருக்குது. விடிய காத்தால வந்து நீ வில்லங்க பண்ணாத.
இது நான் வச்சுட்டு போகணும்னா நான் சொல்றத 3 தடவை அப்படியே திருப்பி சொல்லணும்.
என்னடி சொல்ல போற?
ஒண்ணும் இல்ல மச்சான், 3 தடவை தண்ணிக்குள்ள முங்கி முங்கி எந்திரிக்கணும். முதல் தடவை எந்திரிக்கும் போது ஆமான்னு சொல்லணும். ரெண்டாவது தடவை எந்திரிக்கும் போது உண்மைதான்னு சொல்லணும். மூணாவது தடவை எந்திரிக்கும் போது விளக்கி சத்தம் போட்டு நான் தான் கத்தணும். இம்புட்டுதான்.
அப்படிதானா செஞ்சு போடுற?
சீக்கிரம் முங்குங்க மச்சான். 1. நீங்க தானே என்ன ஓடக்கரைக்கு வர சொன்னீங்க.
ஆமா.
சீக்கிரம் மச்சான். 2.
நீங்க என் மேல உசுரா இருக்கிறது உண்மைதானே மச்சான்?
உண்மைதான்
மச்சான். இந்த தடவை சத்தம் போட்டு நான் தானே சொல்லணும். என்ன
சீக்கிரம் சொல்லி தொல்லடி, மீன் கடிக்குது.
முங்குங்க, சீக்கிரம் முங்குங்க. 3. என்ன கட்டிக்க போறது யாரு?
நான் தான்.
என்ன கட்டிக்க போறது யாரு?
ஊத்துக்குழி வெண்ணையாட்டு எடுத்துட்டு உட்டாளுக்கடி வேலை காட்டியா நீ?
வாக்கப்படவும் ஆசை, வளவி போடவும் ஆசை. கொண்டவனை பாக்கையிலதே குடலை பரட்டிக்கிட்டு வரதான்.
நல்லா சொன்ன சின்னம்மா.
சரி போட, அப்படி வேலையை நடக்கட்டு.
இது யாரு ஓடி வர்றது? மல்லிகை மாதிரி தெரியுது.
ஏன் இப்படி ஓடியார? இது என்ன கையில?
ஐர மீன் குழம்பு வச்சேன். மச்சான் பிரியமா சாப்பிடுவாங்கறத எடுத்துட்டு வந்தேன்.
ஏக்கா, இவளோட கைங்கரியத்தினால சில மீன்கள் அகால மரணம் அடைந்திருக்கின்றன. ஏண்டி, ஆத்துல ஓடுற மீனை புடிச்சு வெந்நீர்ல போட்டா அதுக்கு பேர் ஐர மீன் குழம்பாயிருமா? அத நாய்க்கு வச்சாலும் 4 அடி தள்ளி போயிரு. நான் எப்படி சாப்பிடுறது?
ஏய், சும்மா வேலையை பாருங்க. ஏண்டி, அவன் சாப்பிடலனா என்ன, நான் சாப்பிடுறேன். காக்கா தள்ளி விட்டுறாம மூடி வச்சுட்டு போ.
ஏன் பெரிய கருப்பு, நாளைக்கு அவ உனக்கு பொட்டாட்டியா வந்ததுக்கு அப்புறம் அவ பொங்கி போடுறதானே நீ சாப்பிடணும்.
பெரியமா, மல்லிகாவின் மணக்கும் சமையலை உண்டுதான் நான் வாழ வேண்டும் என்ற நிலைமை ஏற்பட்டால் நான் திருமணமே செய்து கொள்ள மாட்டேன். கரும மனசு உயிரோடு இருக்கணுமா இல்லையா?
ஏய், சும்மா இருக்கடி. என்னமோ ஒரே அடியா காணாத கண்ட மாதிரி கணக்கிறீங்க. பேசாம வேலையை பாருங்க. ஏ மல்லிகா, ஏ மல்லிகா நில்லடி. ஏ மல்லிகா நில்லு. ஏய், இப்ப என்ன சொல்லிட்டான்னு கண்ண கசக்கிட்டு போற?
நான் தான் மூச்சுக்கும் பேச்சுக்கும் மச்சான் மச்சான் சொல்லிட்டு தெரியறேன். அவங்களுக்கு என் மேல கொஞ்சம் கூட பிரியமே இல்ல. இப்படித்தான் எதுக்கு எடுத்தாலும் வேடுக்கு வேடுக்குன்னு பேசுறாங்க. அந்த சிரிக்கைங்க முன்னாடி எப்படி பேசுனாங்கன்னு பாத்தீங்களா?
அடிப்பொடி பைத்தியக்காரி, நீ என் தம்பியை புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதான். என் தம்பி மனசுல நீ தாண்டி இருக்க. நாளைக்கே நான் கல்யாணம் ஆகி போயிட்டேனா ஊசியில முந்தானே புடிச்சிட்டு தான் சுத்த போறா. எது தெரியாம அழுதுட்டு இருக்க? அவளும் கிடக்குறாளுங்க, நீ கண்ணை தொடச்சுக்கோ.
நீங்க வர நேரம் ஆச்சுன்னா நான் ஒலை வச்சு சோறாக்கட்டா?
வேணாண்டி, பூ கொஞ்சம் தான் இருக்கு, நான் பறிச்சுட்டு வந்துடுறேன். நீ போயிட்டு வா.
என்னக்கா ஊத்துக்குழி வேணா ரொம்ப உருகுது, நெய்யாயிர போகுது. பஞ்சாயத்து பண்ணி அனுப்பிச்சியாக்க.
நீ பண்றது அப்படிதான்டா இருக்கு. அவ கூட அன்பா ஒரு வார்த்தை பேசினா தான் என்ன? எப்ப பார்த்தாலும் எடுத்தெறிஞ்சு பேசுறாயின்னு ஓன ஒப்பு வச்சு அழுதுட்டு போறா.
என்னக்கா பேசுற நீ? அவ ஆசைப்படுறாளுங்கிறதுக்காக ஆறு குளம் ஏறுன்னு அவ கூட தெரிஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா ஊர்க்காரங்க என்ன பேசுவாங்க தெரியுமா? பிறந்த பொறப்புக்கு இந்த கல்யாணம் ஆகல, பொண்டாட்டி தேடுறான் பாரு பெரிய கருப்புன்னு சொல்லுவாங்க. பாரு, உன் தம்பி நீ கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறிய. போக்க.
உங்க வீட்டுல சம்மந்தம் பண்றதுக்கு ஊர் பையெல்லாம் உருண்டு வருவானுங்க. இது ஒரு பெரிய விஷயமா சொல்லுங்க. சாக்கூர்ல நம்ம தம்பி இருக்கான், எங்க சினிமா பையன் தான், சிவகங்கையில வாத்தியார் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனுக்கு வேணா நம்ம கட்டி கொடுத்துருவோம்.
வாத்தியார் வேலை பாக்குறாருங்களா இல்ல வாத்தியார் கிட்ட வேலை பாக்குறாருங்களா?
சாத்தமங்கலத்துல ஒரு பையன் இருக்கான், நம்ம தம்பி தமிழ்ச்செல்வன் ஒருத்தன் சென்னையில தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கான். சொல்லுங்க, அவனுக்கு முடிச்சு வச்சிருவோம் நம்ம.
தொழில் என்ன வேணாலும் பண்ணிக்கிட்டுங்க. ஆனா மாப்பிள்ளைக்கு இங்கிலீஷ் நல்லா வருங்களா?
எதுக்கு?
இல்ல நம்ம மாப்பிள்ளை 24 மணி நேரம் இங்கிலீஷ் தான் பேசுவான். தாயத்து கட்டிருக்காருன்னு தப்பா நினைச்சிடாதீங்க. வாயை திறந்துட்டா இங்கிலீஷ் பிச்சு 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 கொதறிடுவானுங்க.
He is very naughty பாய்ங்க.
இந்த ஒன்ன தாங்க 9 வருஷமா ஊருக்குள்ள சொல்லிட்டு சுத்துறான். திருவிழாவுக்கு போனாலும் இதுதான் சொல்றான், சந்தைக்கு போனாலும் இதுதான் சொல்றான். ஆனா அது என்னன்னு அவனுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாதுங்க. ஐயா பம்பறத பார்த்தா ஐயாவுக்கு அது என்னன்னு தெரியாதுன்னு நினைக்கிறதுங்க.
மாப்பிள
மாமு
என்ன யோசிக்கிறீங்க? சும்மா சொல்லுங்க.
அப்பா, வசதியான வீட்டுல மாப்பிள்ளைய பாத்தீங்கன்னா நான் அங்க போய் இருந்து வாழணும். தம்பிய பார்க்காம பேசாம என்னால ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது. ஏழையா இருந்தாலும் படிக்காதவரா இருந்தாலும் பரவாயில்ல, வீட்டோட மாப்பிள்ளையா இருக்கிற மாதிரி ஒருத்தரை பாருங்கப்பா.
பூமையிலே வாங்க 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 வாங்க. மருமகளே, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாமா.
சகப்பே, என்ன வாழைக்காய் புரியலா? அப்படியே ஒரு தக்காளி எடுத்து தாக்கு.
என்னாச்சு மாப்பிள?
தக்காளி கேட்ட மிளகாய் எடுத்து கொடுத்துட்டு போவோம்.
மாமா, ஒண்ணு இல்ல, தங்கச்சி மல்லிகா அந்த வீட்டுக்கு இந்த வாசப்படிக்குமாவே அலைஞ்சுக்கிட்டு இருக்கு.
என்னப்பு?
பேசாம நம்ம மாப்பிள்ளைக்கும் மல்லிகாவுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டோம்னா இந்த வீட்டோட வந்துரும்ல.
கிணறு வெட்டினதா அப்படியே போட்டோம். நானும் அந்த நினப்புலதான் இருக்கேன். அந்த வேலை முடிஞ்சிட்டுமேனு யோசிச்சுட்டு இருக்கேன்.
கிணறு என்ன தங்கச்சியை வெட்ட போகுது? ஆள் வச்சு தானே வெட்ட போறோம். 2 அடி தொன்னா தண்ணி வந்துட போகுது. இதுக்கே நல்ல காரியம் தள்ளி போடணும். சட்டு போட்டு கல்யாணத்தை முடிச்சிருவோம்.
அப்பா, கல்யாணம் 2 மாசம் கழிச்சு வச்சா கூட பரவாயில்ல, முதல்ல பரிசம் போட்டு வச்சிருவோம்.
மஞ்சள் கலர் சும்மா கும்முன்னு இருக்குதுப்பா. மல்லிகா நிறத்துக்கு எடுப்பா இருக்கும். இது என்ன விலைங்குது?
2500 ரூபா சார்.
2500. நல்லா இருக்குது. ஆனா இதே கலர்ல ஒரு புடவை மல்லிகை இருக்குது இல்ல மாமா?
இந்த புடவை பாருங்களேன். புடவை பார்க்காம அங்க மட்டும் இந்த வேட்டையாட பாத்துட்டு இருந்தா ஏன்டா தோலை புடிச்சு இழுத்த?
அட மாமா
போடா போடா.
சார்
இங்க வாங்க,
என்ன சார் கடை இது? இல்ல என்ன கடைன்னு கேக்குறேன்.
மாப்பிள்ள,
உட்காருங்க உட்காருங்க.
அதை விடுங்க.
இந்த புடவை பாருங்க சார்.
இது இது நல்லா இருக்குதுல்ல? இது நல்லா பளிச்சுன்னு இருக்குது.
இது நல்லா தான் இருக்கு.
இது என்ன விலைங்குது?
3500 ரூபா சார்.
3500. போன தீபாவளிக்கு மல்லிகை இந்த கலர்ல தானே புடவை கட்டி இருக்குது.
இந்த புடவை எப்படி இருக்கு பாருங்க சார்.
என்னப்பா விலை இது?
7100 ரூபா சார்.
ஆஹா மாப்பிள, இந்த புடவை கூட என் தங்கச்சி கிட்ட பாத்திருப்பிய?
ஆமா மாமா. மாமா எப்படி மாமா கண்டுபிடிச்சீங்க?
மாப்பிள, 2 வருஷத்துக்கு முன்னாடி உங்க அக்காவுக்கு நானும் இப்படி புடவையை கசக்கி கசக்கி எடுத்து வந்தான்.
இப்போ
இருக்கிறதையே கசக்கி கட்டிக்கிட்டேன். இந்தாடா
அவனுக்கு பிடிச்சது ஒண்ணு எடுத்து போடு.
மாமா, நம்ம என்ன கிளி ஜோசி பார்க்க வந்திருக்கான்? புடவை போடப்பா.
ஆ பாருங்க,
இது நல்லா இருக்கு. என்ன விலைப்பா?
8500 ரூபா சார்.
மாப்பிள, இதை விட ஒஸ்தி புடவை இந்த கடையில கிடையாது, பேசாம எடுத்துரு.
ஆமா, தள்ளுபடி போக ஒரு வேலையை சொல்லு.
தள்ளுபடி போத்தா சார் 8500 ரூபா.
அப்ப மூக்கு பொடி போனா?
தும்மல் தான்.
மாமா, உங்க மகன் ரொம்ப பம்மலு, எப்பவுமே பளிச்சுன்னு பேசுறவன நம்பலாம். இப்படி பம்பி பம்பி பேசுறான் பாருங்க, அவனை நம்பவே கூடாது.
மாமா
மாப்பிள, உன்னை பத்தியா மாமா கிட்ட ரொம்ப பெருமையா பேசிட்டு இருக்க. அடி சாமி, உலக சொல்லுடு நீ. என் தங்கச்சி எதுக்கு வந்தா செவுத்து மேல இருக்கிற, குறுக்கு வந்தா மரத்து மேல இருக்கிற. என் தங்கச்சியை இவருக்கு பிடிக்கலையா? ஆனா புடவை மட்டும் கசக்கி கசக்கி எடுக்கிறாரு.
எதுக்கு எடுக்கிற? வசதி எடுத்தா உங்க தங்கச்சிக்கு பெருமை, இவர் மருமகளுக்கு பெருமை. அப்புறம்
அடடடடடா, அட்ரா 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 அட்ரா. டே மட்ரா மாடிடா மாடிங்கடா. சார் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார். அண்ணா, நீங்க ஒண்ணு தப்பா நினைச்சுக்காதீங்கண்ணா, ஜவுளி கடையில இதெல்லாம் சகஜம்ங்கண்ணா. மாமா, புடவைக்கு பணம் இருக்குல்ல?
ஏன்
இல்ல, நீங்க எல்லாம் சவுண்ட் கொஞ்சம் கம்மியா விட்டீங்க. நான் குறுக்க மறுக்க உருண்டு இவன் ஒரு அப்பு அப்பி சவுண்ட் பலமா கொடுத்துட்டேன். பணம் இல்லைன்னு தெரிஞ்சுது என்னை கட்டி வச்சு நச்சிருவானுங்க, அதுக்காக கேட்டேன்.
பணம் இருக்கு?
எதுக்கு நல்லா பாருங்க மாமா.
அட இருக்கு மாப்பிள.
நான் மாட்டிக்குவேன், நீங்க பாருங்க மாமா.
இருக்கு
இருக்குல்ல? டேய் தள்ளி உட்கார்றா, தள்ளி உட்கார்றா. என்ன கிட்ட வந்து உட்கார்ந்து? போடா போடா. டேய் என்னடா லேட்டு? மடிங்கடா மடிங்கடா ராஸ்கல், மடிங்கடா.
ஐயோ மாப்பிள,
என்ன மாமா?
ஒரு 500 ரூபாய் கம்மியா இருக்கே.
ஐயோ சாமி.
ஐ. டாடா.
மல்லிகா, கோழிக்கு ஏற்படாம வந்துட்டேன், கொஞ்சம் போட்டுருமா?
சரி அத்தாச்சி.
ஐயா ஊத்த வந்துருச்சியா? ஏய் சவத்தா, ஏய் இங்க வந்து பாருல, ஊத்து வந்துருச்சு. இந்த ஜில்லாவிலேயே இப்படி தண்ணி கிடையாது, அப்படி எள்ள தண்ணியா நிக்குது புள்ள. வா ஊத்த வந்து பாரு. வா புள்ள வந்து ஊத்த பாரு. என்ன மேல நின்னுட்டு இருக்க, கீழே இறங்கு. டேய் போய் மாப்பிளையும் மாமனையும் வர சொல்லுங்கடா. ஐயா கைக்கு ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுருங்க. கவலைப்படாம போடா, காப்பி செஞ்சு போடுற. சவத்தா குடிச்சு பாக்குறியா? இந்தா குடி, நானே ஊத்துற முடியா. எப்படி நல்லா இருக்குல்ல? ஏய் ஏய் சவத்தா என்ன பண்ற? இங்க பாரு. ஏய்
ஐயோ, கிணறு வெட்டுறேன்னு சொல்லி அவங்களுக்கு அவங்களே குழிய வெட்டிக்கிட்டாங்களே மாமா.
ஐயோ ஐயோ, ஏன் உசுர என்னை விட்டு போயிருச்சு? ஐயோ ஐயோ ஐயோ, உசுறு போற நேரத்துல இந்த தம்பி கிட்ட அக்கா என்ன சொல்லும் நினைச்சோம், அக்கா என்ன சொல்லும் நினைச்சு தெரியலையே. அப்பா.